சக்கராத்துறை நேரத்தை ரசூல்லாம் சொன்னார் அந்த நேரம் உங்கள் மனைவி பக்கத்துல உறங்கி கொண்டிருப்பாங்க உங்களுக்கு சொந்தங்கள் உங்களுக்கு பக்கத்துல உறங்கி கொண்டிருக்கும் நீங்கள் உயிருக்குயிராய் நேசிக்கக்கூடிய உங்கள் குழந்தை உங்கள் நெஞ்சில் உறங்கி கொண்டிருக்கும் உங்கள் உயிர் போகின்ற கட்டம் அந்த நேரத்தில் அன்புள்ள சகோதரர்களை உயிர் போறது விளங்கும் உயிர் சக்கராத்து இருக்கதே என்ன தெரியுமா உலகத்தில் அரைவாசி மறுமைக்கு அரைவாசி பரிசகுக்கு அரைவாசி உலகத்துக்கு அரைவாசி உங்களுக்கு வழங்கும் மறுமைக்கு அரைவாசி வழங்கும் உலகத்தொட்டின் முழுசா போகல ஆனால் அந்த குழந்தை அணைச்சி நான் போகிறேன் என்ற ஒரு செகண்ட் சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்காது சொல்லுவது சொல்ல முடியாது நீங்க மரணத்தை உணர்வீர்கள் சொல்ல முடியாது மனைவியின் கையை பிடித்து நான் மரணிக்க போகிறேன் என்ற செய்தி உங்களுக்கு சொல்ல முடியாது அவர்கள் பார்த்தால் கஞ்சாடைதான் ஒரு வகையில் உங்களுக்கு என்ன செய்யலாம் காட்டலாமே தவிர வேற எந்த அசைவும் உங்களுக்கு இருக்காது இந்த மாதிரி நேரத்தில் இப்படியான ஒரு பாரமான நேரத்தில் நீங்கள் உனது சந்திப்பை நான் விரும்புகிறேன் என்று உங்கள் ஆழ்மனது சொல்லுமா இருந்தார் உங்கள் ஆழ்மனது அதை அங்கீகரிக்கமாக இருந்தால் சந்திப்பை விரும்புவான் சொன்னார்கள் அந்த நேரம் எனது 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 குழந்தை மனைவி இன்பங்கள் விருப்பம் இல்லை என்பது போன்ற உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீர்கள் என்று சொன்னால் ஆகும் அல்லாஹ் அவரது சந்திப்பை விருப்பான் நீங்க என்ன உணர்வோடு வாழணும் என்னை படைத்தவனை நான் சந்திக்க போகிறேன் எனக்கும் இந்த மகனுக்கும் மனைவிக்கும் உறவை ஏற்படுத்தியவனை சந்திக்க போகிறேன் திருப்பி அவன் ஏற்படுத்த மாட்டானா ஏற்படுத்துவான் அவன் தான் எனக்கு காஹி என்னை அடக்கி ஆளக்கூடியவன் என்கின்ற எண்ணம் நமக்கு வருமா இருந்தால் அஹபல்லு அல்லாஹு அவரது சந்திப்பை விரும்புவான் என்று சொன்னார்கள்